Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட P F அக்கௌண்ட்டில் வந்திருக்கிற ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ராப்ளத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி உங்களோட P F அக்கௌண்ட்லையும் ஒரு ப்ராப்ளம் வந்து வந்தது அப்படின்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணி அதை வந்து சரி பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் ப்ராசஸ் டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐகான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்டு ஒருத்தர் விஷ்ணு குமார் அப்படிங்கிற ஒருத்தர் அவருக்கு வந்திருக்கிற அந்த ப்ராப்ளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற ப்ராப்ளம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம் வந்ததுன்னா உங்களால் ஆன்லைனில் அதை வந்து சரி பண்ணவே முடியாது. ஸோ அதையும் உங்களுக்கு வித் ப்ரூஃபோட வந்து காமிக்கிறேன். இப்போ இவரோட ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மூணு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மெம்பர் ஐடி. ஸோ ஒவ்வொரு மெம்பர் ஐடியும் அதோட லாஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பரை மட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இவருக்கு வந்திருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் கம்பெனி அப்புறம் செகண்ட் கம்பெனி இந்த ரெண்டு கம்பெனிலையும் ஒர்க் பண்ணி ரிலீவ் ஆகி இப்போ மூணாவது கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த கம்பெனியில் உள்ள பணத்தை வந்து இந்த கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அதாவது லாஸ்ட் கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இதை வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்ணும்போது ட்ரான்ஸ்ஃபர் வந்து ரிஜெக்டட் ஆயிருச்சு. ஸோ என்ன ரீசனுக்காக ரிஜெக்டட் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசிக் டீட்டெயில் வந்து மிஸ்மேட்சாக இருக்குது, அதை வந்து சரி பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு மெசேஜ் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ இவரோட அக்கௌண்ட்டில் வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து செக் பண்ணுறதுக்காக ஐடபிள்யூ போர்ட்டலில் போயிட்டு நான் வந்து செக் பண்ணேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட யூஏஎனை ஆக்டிவேட் பண்ணும்போது டேட்டா மிஸ்மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அந்த மாதிரி மிஸ்மேட்சாக இருந்ததுன்னா எந்த டேட்டா மிஸ்மேட்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஐடபிள்யூ போர்ட்டல் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அதில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் வெப்சைட்டில் போயிட்டு இதில் அப்ளிகேஷன் ஃபார் சிஓசி அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி உங்களோட யூஏஎன் நம்பரை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணி கேப்சாவையும் என்ட்ரு பண்ணி நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர் ஐடி அந்த யூஏஎனுக்கு கீழே எத்தனை மெம்பர் ஐடியில் ஒர்க் பண்ணிருக்கீங்களோ எல்லா மெம்பர் ஐடியும் ஓப்பன் ஆகும். ஒரு சிங்கிள் மெம்பர் ஐடினா அதை மட்டும் டேரெக்டாக செலக்ட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அதில் வந்து உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த்தை வந்து எப்படி சேவ் பண்ணியிருக்காங்க, ஜெண்டரை எப்படி சேவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இவருக்கு வந்து செக் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஐடபிள்யூ போர்ட்டல்லேருந்து நான் எடுத்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் டோட்டலாக மூணு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. மூணு மெம்பர் ஐடியும் இங்கே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கேன் பாருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் நேம் எப்படி இருக்குன்னா விஷ்ணு பாலன் அப்படின்னு இருக்குதா, அடுத்த கம்பெனிலையும் விஷ்ணு பாலன் அப்படின்னு தான் இருக்குது. ஆனால் முத முதல்ல இவர் ஒர்க் பண்ண கம்பெனியில் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா விஷ்ணு குமார் பி அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணியிருக்காங்க. பட் இவரோட யூஏனை லாகின் பண்ணி நம்ம வந்து செக் பண்ணோம் அப்படின்னா அங்கே வந்து இவரோட நேம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பாலன் அப்படின்னு தான் வந்து இருக்குதே தவிர விஷ்ணு குமார் அப்படின்னு வந்து இல்லை. ஆனால் இந்த கம்பெனியில் இவர் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணது வந்து யூடிஎஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த பர்டிகுலர் கம்பெனியில் மட்டும்தான் இவரோட நேமை வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு குமார் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணியிருக்காங்க. விஷ்ணுகுமார் பி அப்படின்னு சேவ் பண்ணியிருக்காங்க. மற்ற கம்பெனிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு பாலன் அப்படின்னு இருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் கம்பெனியில் உள்ள அமௌண்ட்டை செகண்ட் கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு கம்பெனிக்கும் உள்ள நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தான் பேசிக் டேட்டா வந்து மிஸ்மேட்ச் ஆகும். இப்படி மிஸ்மேட்சாக இருக்கிறதுனால தான் இவருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து ரிஜெக்டட் ஆயிருக்கு. இதை வந்து நான் ஐடபிள்யூ போர்ட்டலில் போயிட்டு ஒவ்வொரு மெம்பர் ஐடியையும் அந்த எம்ப்ளாயர் கிரியேட் பண்ணும்போது எந்த மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரி நேம் அப்புறம் டேட்டா பர்த்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த ரெண்டு டீட்டெயிலையும் நம்மளால இங்கே வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படி நான் செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூணு கம்பெனிக்கும் இந்த நேம் வந்து ஒரே ஒரு கம்பெனியில் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடிஎஸ் கம்பெனியில் மட்டும்தான் வந்து நேம் வந்து தப்பாக இருக்குது. ஸோ மற்ற கம்பெனிலலாம் நேம் வந்து கரெக்டாக இருக்குது. அப்படி இருக்கிறப்போ இந்த நேமை வந்து எப்படி கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் கரெக்ஷன் பண்ண முடியாது. ஏன் வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூஏஎன்லலாம் கரெக்டாக தான் இருக்குது. உள்ளே கிரியேட் பண்ண அனதர் ஒன் ரெண்டு கம்பெனிலையுமே நேம் வந்து கரெக்டாக தான் இருக்குது. மொத முதல்ல இவர் ஒர்க் பண்ண யூடிஎஸ் கம்பெனியில் மட்டும்தான் இவரோட டேட்டாவை வந்து பார்த்தீங்கன்னா நேமை வந்து தப்பாக வந்து சேவ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம், இதில் தான் மேனேஜ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் ஜாயின் டிக்ளரேஷன் இருக்குதுல்ல, இதை கிளிக் பண்ணி நம்ம ஏன் ஜாயின் டிக்ளரேஷன் ஃபார்மில் ஆன்லைனில் கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெம்பர் ஐடியை செலக்ட் பண்ணிட்டேன். இதில் உள்ள மெம்பர் ஐடியை பார்த்துக்கோங்க, இரநூத்தி பத்துன்னு முடியுதா? அதே இரநூத்தி பத்து மெம்பர் ஐடி தான் இங்கே செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிட்டு இப்போ கெட் டீடைல் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து ஏன் ஆன்லைனில் கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிறத காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இப்போ கெட் டீடைல் கொடுத்தது கம்பெனியோட டேட்டா கீழே வந்து ஓப்பன் ஆயிருச்சா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேம் வந்து எப்படி ஷோ ஆகுதுன்னு பாருங்க. விஷ்ணு பாலன் அப்படின்னு தான் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பாலன் அப்படின்னு தான் இருக்குது. கரெக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துலையும் விஷ்ணு பாலன் தான் இருக்குது. அப்போ நம்ம இதில் எப்படி கரெக்ஷன் பண்ண முடியும்? பட் ஐடபிள்யூ போர்ட்டலில் போய் பார்க்கும்போது இதில் என்ன எம்ப்ளாயியோட நேமை சேவ் பண்ணியிருக்காங்கன்னா விஷ்ணு குமார் பி அப்படின்னு இருக்குது. நம்ம வந்துட்டு இங்கே உள்ள லாகின் பண்ணி பார்க்கும்போது விஷ்ணு பாலன் அப்படின்னு கரெக்டாக தான் இருந்த மாதிரி காமிக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் ரீசனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை ஆன்லைனில் உங்களால் கரெக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறேன். இதில் வந்து எதை கரெக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட யூஏஎன்ல மென்ஷன் பண்ணியிருக்கிற நேம் வந்து தப்பாக வந்து மென்ஷன் ஆகிருக்குது அப்படின்னா மட்டும்தான் இந்த ஆன்லைன் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மை செலக்ட் பண்ணி நம்மளால் வந்து நேமை வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். பட் உள்ள வந்து மெம்பர் ஐடி அப்படிங்கிற ஒன்றை கிரியேட் பண்ணும்போது அந்த எம்ப்ளாயர் வந்து நம்மளோட டேட்டா, நம்மளோட நேம், டேட் ஆஃப் பர்த், gender இதில் ஏதாவது ஒரு டேட்டாவை வந்து தப்பாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு கரெக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் மூலமாக நம்மளால் கரெக்ஷன் பண்ண முடியாது. அதுக்கான ஆப்ஷனும் இங்கே கிடையாது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் மெம்பர் ஐடியை கரெக்டாக தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ இந்த இடத்துல எப்படி ஷோ ஆகணும்? விஷ்ணுகுமார் ஏ இல்லை விஷ்ணுகுமார் பி அந்த மாதிரி வந்து ஷோ ஆயிருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நம்ம இதை யூஸ் பண்ணி இதில் வந்து கரெக்ஷன் போடலாம். ஆனால் இங்கே என்ன ஆகுது பாருங்க, நேம் கரெக்டாக தான் ஷோ ஆகுது. அப்படி இருக்கிறப்போ இதில் ஷோ ஆகக்கூடிய பேசிக் டேட்டா எதை வச்சு ஷோ ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட யூஏஎனை வச்சு தான் ஷோ ஆகுதே தவிர உங்களோட மெம்பர் ஐடி கிரியேட் பண்ணும்போது என்ன டேட்டா கொடுத்தாங்களோ அதை கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இங்கே ஷோ ஆகலை. ஸோ இந்த பர்டிகுலர் ரீசனால தான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை உங்களால் ஆன்லைனில் சரி பண்ண முடியாது. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதாவது நீங்கள் வந்து ரெண்டு கம்பெனியில் மூணு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, உங்களோட யூஏஎன் டேட்டாவும் மற்ற கம்பெனியோட டேட்டாவும் கரெக்டாக இருக்குது. அதில் ஏதாவது ஒரு கம்பெனியில் மட்டும் நேமாக தப்பாக சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களால் ஆன்லைனில் கரெக்ஷன் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரே ஒரு கம்பெனியில் மட்டும் டேட் ஆஃப் பர்த்தையோ இல்லை ஜெண்டரையோ இல்லை ஃபாதர்ஸ் நேமையோ வந்து தப்பாக சேவ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு கம்பெனிலையும் வந்து நம்மளோட மெம்பர் ஐடியை கிரியேட் பண்ணும்போது நம்மளோட பேசிக் டீட்டெயிலை ஃபில் பண்ணுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பாக சேவ் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி சேவ் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி நம்ம அடுத்த கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது, கிளைம் பண்ணும்போது ரிஜெக்டட் ஆகும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்ததுன்னா அதை எப்படி தான் கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு தான் இருக்கவே இருக்குது ஆஃப்லைன் Joint டிக்ளரேஷன் ஃபார்ம். இந்த ஒரு Joint டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து இப்போவும் நமக்கு யூஸ் ஆக தான் செய்யும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிஎஃப் ஆஃபீஸ் ரீஜன் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட name, U A N number, establishment number இது எல்லாத்தையுமே இங்கே ஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் வந்து ராங்காக எப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதை இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு கரெக்டான நேமை இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. மீதி எல்லா டீட்டெயிலையுமே டேஷ் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு கரெக்ஷன் எதுவுமே இல்லை. மற்ற டீட்டெயில் வேணால் இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் வந்து டேஷ் வந்து போட்டு விட்டோம்னா விட்டுடலாம். நமக்கு கரெக்ஷன் பண்ண வேண்டியது இது மட்டும்தான். அதனால இதை மட்டும் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு அடுத்தது இதை வந்து உங்களோட கம்பெனியில் கொடுத்து சீல் அண்ட் சைன் வாங்கி இதுக்கு வந்து ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணணும். இந்த ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு அட்டாச் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பர்த் சர்டிஃபிகேட்டு, மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பாஸ்போர்ட்டு, அப்புறம் வந்து ஸ்கூல் டிசி இல்லை ஸ்கூல் மார்க் ஷீட்டு, இதிலலாம் உங்களுக்கு நேம் கரெக்டாக இருக்கும். ஏதாவது ஒரு ரெண்டு டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணி அதில் வந்து செல்ஃப் அட்டஸ்டேட் போட்டுக்கோங்க. அதாவது ஜெராக்ஸ் எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்டேட் வந்து போட்டு உங்களோட கம்பெனியில் சீல் அண்ட் சைன் வாங்கி அதை வந்து உங்களோட பிஎஃப் ஆஃபீஸில் கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக இதை வந்து சரி பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இது வந்து உங்களோட கம்பெனியில் கொடுத்தா உங்கள் கம்பெனியில் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணி அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களோட பிஎஃப் ஆஃபீஸ்க்கு அனுப்பி அதுக்கப்புறமா கரெக்ஷன் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுவாங்க. பட் இது சொல்லும்போது ஈஸியாக தெரியும், ஆனால் இதை வந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். ப்ராக்டிக்கலி ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் இந்த மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நேமை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த நேமை கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரெண்டு டேட்டாவும் மேட்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, கிளைம் பண்ணுறது எல்லா விதமான ப்ராசஸுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈஸியாக ஆக்சஸ் ஆகும். இந்த ஒரு டவுன்லோடு லிங்க்கும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு டிஃப்ரெண்டான ப்ராப்ளம் உங்கள் அக்கௌண்ட்லேயும் இருந்தது அப்படின்னா நான் சொன்ன இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி சரி பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.